ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Baby's gallery. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், இங்கே எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைய நாள் நல்ல நாளாக அமையணும்னு சொல்லிட்டு அல்லாவிடம் துவா செஞ்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய ரொட்டீன் விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு பால்காரங்க பால் வச்சுருக்காங்களான்னு கூடையை பார்க்குறதுலேயே ஒரு சந்தோஷம். பால் இருந்தால் அன்றைய நாள் சூப்பராக சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு மட்டும் பால் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே மூடே ஒரு மாதிரி அவுட் ஆகிடும். ஆமாங்க, அந்த பசும்பாலில் காஃபி போட்டு சாப்பிட்றதே அது ஒரு சூப்பர் டேஸ்ட்டு. காலையில் எழுந்திரிச்சி இந்த க்ரீனிஸ் எல்லாம் பாருங்கள், செடிங்கள்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த மார்னிங் வைப்பில் அந்த செடியை பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இன்றைய ரொட்டீன் விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே அடுப்பங்கரைக்கு லேடிஸ் வந்தோன்னே மொதல் வேலையாக அந்த ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறது தான். க்ளீன் பண்ணியாச்சு. சரி, பாத்திரத்தில் பாலை ஊற்றி பால் காயிட்டோம். நல்லா பசும்பால் நல்லா காய்ச்சி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். பசும்பால் ஒரு நாள் வரலைன்னா எங்களுக்கு அப்படியே மூட் அவுட் ஆகிடும். நைட்டு கழுவி வச்ச பாத்திரம்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி, அதை எல்லாத்தையும் அடுக்கி வச்சிருவோம்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக அடுக்கி வச்சிட்டேன். நாங்கள் நைட்டே பாத்திரம் கழுவி வச்சுருவோம். அப்போ காஞ்சி இருக்கும். அடுத்த பிறகு நம்ம அடுக்கிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு அடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா பாத்திரத்தையும் அடுக்கிட்டேன். ஆமாங்க, சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, இதுதான் இந்த லேடிஸோட வேலையே. பால் நல்லா காஞ்சிருச்சு. இதுக்கு இடையில பசும்பாலுங்கும் போது ஒரு நல்லா காய்ச்சினா தான் சூப்பராக இருக்கும். காஃபி போட்டு குடிச்சிட்டு அன்றைய நாளை நம்ம தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். நான் இன்ஸ்டன்ட் காஃபி தான் நான் எடுத்திருக்கேன். யாருக்கெல்லாம் காலையில் எழுந்திரிச்சுன்னு காஃபி சாப்பிட்ணுன்னு தோணும், எனக்கு அன்றைக்கி காஃபி குடித்தா தான் அன்றைக்கி சூப்பராக இருக்கும். பிரெயினே அப்போ தான் வேலையே செய்யும். காஃபி போட்டுக்கிட்டேன். பால் நல்லா காஞ்சிருச்சு. காஃபி சாப்பிட்டுக்கிட்டே யோசிப்பேன் நான். சரி, என்ன சாப்பிட்லாம், மதியானம் என்ன சாப்பாடு, என்ன ரெடி பண்ணலாம், இன்றைக்கி வேலை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒரே யோசனையாக இருக்கும் அந்த காஃபி சாப்பிட்டுக்கிட்டு. காலையில் எழுந்திரிச்சி டிவி போட்டுக்கிட்டு இந்த காஃபி சாப்பிட்றது அது ஒரு தனி சுகமாக இருக்கும். காஃபி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். எங்கள் கசின் சிஸ்டரோட பொண்ணுக்கு இன்றைக்கி பர்த்டே. அவங்க ஸ்வீட்டோட காலையிலே வந்தாங்க. எவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு சாக்லேட் கொடுக்கறதுக்காக வந்தாங்க. அவங்க பேர் நஃபீஹா. அவங்களுக்கு நீங்கள் துவா பண்ணிக்கங்க இன்ஷா அல்லாஹ்.
அவங்களுக்கு பர்த்டேக்காக எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்க வந்திருந்தாங்க. எங்கள் அம்மா அவங்களுக்கு கிஸ் பண்ணி கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. கையில் பணம் தான் கொடுத்தாங்க, கிஃப்ட் வாங்கி வைக்கல. எனக்கும் சாக்லேட் கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃப்ளவர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பிள்ளைங்களுக்கு பர்த்டேனா எவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆ பிள்ளை போயிடுச்சு, பாப்பா போயிடுச்சு. அதுக்கு பிறகு வீட்டெல்லாம் பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் ரொட்டீன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாங்க, லேடிஸ்க்கு எங்கெங்கே ஓய்வு இருக்குது? ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு வேலையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆ கூட்டி முடிச்சாச்சு. பார்த்தா கூடையில் துணி உக்காந்துருக்குங்க. காய வச்ச துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சரி போட்டுட்டேன். சரி அது ஒரு பக்கம் கிடக்கட்டுன்ட்டு பசி வந்துருச்சு. அப்புறம் எங்கள் தங்கச்சி பரோட்டாவில் சால்னா ஊற்றி வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி நான் வடை சாப்பிட்றேக்கா, நீங்கள் பரோட்டா சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. யாருக்கெல்லாம் இதே மாதிரி பரோட்டா சாப்பிட பிடிக்கும்? அதுலேயே சால்னா ஊற்றி பரோட்டா சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எங்கள் எல்லாருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். சரி சாப்பிட்டுட்டு துணியை நல்லா ச தெம்போட மடிப்போம்னு சொல்லிட்டு சாப்பிட இறங்கிட்டேன். சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தங்கச்சி வடை எடுத்துக்கிட்டாங்க, நான் பரோட்டா சாப்பிட்டேன். சரி சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு துணியெல்லாம் மடித்து வச்சிட்டேன். சூப்பராக மடித்து வச்சாச்சு. மடித்து வச்சோன்னு தான் ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு பிடிக்காத வேலைன்னா இந்த துணி மடிக்கிற வேலை தாங்க. அம்மா தான் செய்வாங்க. சரி அம்மா இன்றைக்கி செய்யலை, நான் தான் செஞ்சேன். அம்மா ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. சரி எல்லாம் முடிஞ்சிட்டு என்ன பண்ணலாம் இன்றைக்கி சமையல்னு சொல்லிவிட்டு அம்மாவுக்கு வெங்காய தக்காளியெல்லாம் எடுத்து கொடுத்தேன். சரி இன்றைக்கி முட்டை சாம்பாரே பண்ணிடுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு இடையில ஆட்டு வலி கிழங்கு எங்கள் நேபர்ஸ் கொடுத்தாங்க. இந்த ஆட்டு வலி கிழங்கு யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இது நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது மாதிரி ஆட்டு வலி கிழங்கு கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிடுங்க. இதை அவிச்சிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஆட்டு வலி கிழங்கு கிடச்சிச்சின்னா மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்க எல்லாம் முடிச்சுட்டு சரி டயர்டாகி உக்காரலான்னு பார்த்தா அப்புறம் புடவை இருந்துச்சுங்க. ஓரடிக்காத புடவை இருந்துச்சு. சரி புடவை போய் ஓரடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஓரடிச்சு வச்சுட்டேன். ஆ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அம்மா புடவையும் ஓரடிச்சிட்டேன், என் புடவையும் ஓரடிச்சிட்டேன். சரி அப்புறம் மடித்து வச்சாச்சுங்க. ம் இதே மாதிரி யாரெல்லாம் இதே மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க? நம்ம புடவையை நம்ம ஓரடித்து கட்டும் போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். இது வெளியில் கொடுத்து ஓரடிக்கிறத விட நம்மளே ஸ்டிச்சிங் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதே மாதிரி சாரீஸ்லாம் ஓரடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டன் அப்படியே தட்டி விட்டுட்டு போங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.